இப்போ நினைவாற்றலை நம்ம அதிகரிப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து நம்முடைய நினைவாற்றலுக்கு நமக்கு பாராட்டு தெரிவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது சும்மா ஒரு பொருளை நீங்கள் தேடுறீங்க, உங்கள் வண்டி சாவியை நீங்கள் வந்து ஏதாவது டூ வீலர் வச்சுருக்கீங்க, அல்லது கார் சா ஒரு கார் வச்சுருக்கீங்க, அந்த கார் சாவியை எங்கேயாவது வச்சுருவீங்க. நேற்று அதாவது நே நேற்று கடைசியாக ஓட்டிட்டு அந்த கார் சாவியை எங்கேயாவது வச்சுருப்பீங்க. ஆனால் அது இன்றைக்கி தேடுவீங்க, தேடிட்டு தேடி தேடி பார்த்துட்டு ஒரு இடத்துல இருக்கும், எடுத்துகிட்டு நீங்கள் போய் வண்டி எடுத்துகிட்டு போயிடுவீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த நினைவுபடுத்துதல இந்த இடத்துல இருக்குதுன்னு உங்கள் மனசு நினைவுபடுத்துதல, அப்படி நினைவுபடுத்தும் போது தேடி தேடி கண்டுபிடிச்சிட்டா ஒன்றும் இப்போ அப்போ நீங்கள் உங்கள் நினைவாற்றலுக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் நினைவாற்றலுக்கு நீங்கள் பாராட்டு தெரிவிக்கணும். எப்போ அப்படின்னா, நீங்கள் கஷ்டம் ஒரு பொருளை நீங்கள் ஒரு இடத்துல வச்சுட்டு தேடுறீங்க, தேடி தேடி பார்த்துட்டு ஒரு இடத்துல கண்டுபிடிக்கிறீங்க. அது வந்து நீங்கள் தேடி முயற்சி செய்து கண்டுபிடிக்கிறது. ஆனால் நீங்கள் ஒரு பொருளை எங்கே ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கும்போது உங்கள் மனசு சொல்லும், நேற்று நீ இங்கே தான் வச்ச, அந்த இடத்துல தேடி பாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நினைவுபடுத்தும் பாருங்கள். போய் அங்கே போய் பார்ப்பீங்க, கரெக்டாக அந்த இடத்துல அந்த பொருள் இருக்கும். அப்போ வந்து அந்த தருணத்தில் உங்கள் மனசுக்கு நீங்கள் பாராட்டு தெரிவிக்கணும். உங்கள் மனசுக்கு வந்து அந்த பொருள் இருக்கிற இடத்த உங்களுக்கு சரியாக சொல்லிச்சு பார்த்தீங்களா, அதனால உங்கள் மனசுக்கு நீங்கள் பாராட்டு தெரிவிக்கணும். ஏன்னா அதனால் அப்போது இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு நிறைய வாட்டி வரும். ஒரு பொருளை எப்போவும் நம்ம வந்து நிறைய வெளியே கிளம்பும்போது ஃபோனை எங்கே வச்சோம், மொபைல் ஃபோனை எங்கே வச்சோம், அல்லது வண்டி சாவியை எங்கே வச்சோம், அல்லது வாட்சை எங்கே கழட்டி வச்சோம், இப்படி நிறைய ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம தேடிக்கிட்டே இருக்கும்போது இங்கே தான் வச்சோம், நேற்று வச்ச இடம் இதுதான், அங்கே போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசு சொல்லும். உடனே நீங்கள் அந்த இடத்த போய் பார்ப்பீங்க. உடனே அந்த நேரத்தில் எடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கணும். எதை பற்றினா உங்கள் நினைவாற்றல் பற்றி உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்க வேண்டும். அதனால் அந்த இடத்துல வந்து ஆச்சரியமாக இருக்கும்போது நீங்கள் பாராட்டுதல் தெரிவிக்க வேண்டும். அது மாதிரி உங்கள் மனசுக்கு நீங்கள் பாராட்டு தெரிவிக்க பழக வேண்டும். அப்போ தான் வந்து உங்கள் நினைவாற்றல் அதிகரிக்கும். கஷ்டப்பட்டு தேடுறீங்க, அப்போ உங்கள் மனசு சொல்லுது இந்த இடத்துல தான் நீ உன் வண்டி சாவி எடுத்து வச்ச, போய் அங்கே போய் தேடு அப்படின்னு உங்கள் மனசு சொன்ன உடனே நீங்கள் எடுத்துகிட்டு உடனே உங்கள் வேலையை பார்க்க போயிடக்கூடாது. அப்போ உங்கள் மனசு என்ன பண்ணும் அப்படின்னா, என்னடா க நம்ம ஒரு இங்கே தான் இவன் தேடிக்கிட்டு இருக்கிறான், நம்ம வந்து இங்கே தான் உன் பொருளை நீ வச்ச, அங்கே போய் பாருன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ போய் பார்த்தா அந்த இடத்துல அந்த பொருள் இருக்குது, எடுத்துகிட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்குறானே, நமக்கு ஒரு பாராட்டு கூட தெரிவிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு நம்ம மேலே வந்து ஒரு ஒரு மோசமான மரியாதையை ஒரு மதிப்பீடு வைக்கும். இவனுக்கு வந்து பாராட்டவே தெரியல. முதல்ல பாராட்டுதல் இருக்குல்ல, நம்மளை நாம் பாராட்டிக்கணும். இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நிறைய சந்தர்ப்பங்களில் நம்ம ஒரு செயலை சிறப்பாக செய்து முடிச்சிருப்போம். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு டார்கெட் வச்சுருப்போம். இந்த செயல்களை இன்றைக்கி செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணி வச்சுருப்போம். அந்த செயல்களை நாம் வந்து செஞ்சு முடிக்கும்போது நமக்கே நம்ம மீது ஒரு அதிசயமாக இருக்கும். அப்போ நாம் நம்மளே பாராட்டிக்கணும்.
ஏன்னா அந்த செயலை நாம் செய்வோமா மாட்டோமாங்கிற ஒரு பயத்தோடயே அன்றைக்கி நாம் இருந்திருப்போம். ஆனால் அந்த செயலை செய்து முடிப்போம். அப்படிங்கும்போது அப்போது நமக்கே நாம் வந்து ஒரு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதுபோன்று ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துல ம வச்சுட்டு நம்ம தேடும்போது நம்ம மனசு சொல்லும், இந்த இடத்துல போய் பாரு, அங்கே தான் நேற்று கழட்டி வச்ச அந்த பொருளை அப்படிங்கும்போது நம்ம அந்த இடத்துல போய் பார்த்தா அந்த பொருள் அதில் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் மனசுக்கு உங்கள் மனசு மேலே உங்களுக்கு ஒரு ஆச்சரியமும் வியப்பும் ஏற்பட்டு அந்த நேரத்தில் உங்கள் மனசுக்கு நீங்கள் ஒரு பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும். அதுதான் வந்து உங்கள் ம நினைவாற்றலை அதிகப்படுத்தும். இது ரொம்ப முக்கியமான ஒரு நடைமுறை. உங்களே நீங்கள் பாராட்ட கற்றுக்கணும். உங்களிடம் உள்ள ஒரு சிறப்பான செயல்களை, ஒரு ஆச்சரியமான விஷயங்களை வந்து நீங்கள் பாராட்ட கற்றுக்கணும். உங்களை முதல்ல நீங்கள் பாராட்டுங்க. அப்போ தான் இயல்பாக மற்றவங்களையும் நீங்கள் பாராட்டுவீங்க.